வணக்கம் நண்பர்களே, பணத்தோட்டம் சேனலில் நம்ம பல விஷயங்களை பற்றி பேசியிருக்கோம். தனி மனித பொருளாதாரம், சமூக பொருளாதாரம் அண்டு இந்திய பொருளாதாரம், உலக பொருளாதாரம்னு நிறைய பேசியிருக்கோம். இந்த பொருளாதாரத்தில் இப்போ நவீன மாற்றங்கள்லாம் நிறையவே நடந்திருக்கு. அதில் முக்கியமான மாற்றமாக நான் பார்க்குறது என்ன அப்படின்னா ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ். நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் இந்த பீரியடில் லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸில் உலகத்தையே மாற்றியிருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்குற பல மொபைல் ஆப்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் அப்ஸ் தான். கூகுள், ஃபேஸ்புக், ட்விட்டர் இப்படி எல்லாமே ஸ்டார்ட் அப்ஸ் கம்பெனிகளாக இருந்து இன்று உலகத்தையே தானே மாற்றி கொண்டிருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டிலையும் நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் உருவாகி சர்வதேச அளவில் நல்ல வேல்யூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் நாம் இன்னைக்கு ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனர்கிட்ட பேசுகிறோம். இவங்களுடைய ஐடியா என்ன, இவங்க இந்த ஸ்டார்ட் அப் வழியாக மக்களுக்கு கொடுக்குற சர்வீஸ் என்ன, ப்ராடக்ட் என்ன, அது எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்க போகுது அப்படின்றத பற்றி இன்னைக்கு அவங்களோட நம்ம பேச போகிறோம். திரு குணா அவர்கள் நம்மோட சேர்ந்திருக்கிறார். வணக்கம் குணா, உங்களை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுங்க.
வணக்கம். இப்போ வந்து நோ your leaders அப்படின்னு ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் வச்சிருக்கேன். நோ your leaders என்னன்னா, மக்கள் பிரதிநிதி இருக்காங்க, பஞ்சாயத்து வார்டு மெம்பர்லேருந்து ராஜ்யசபா எம்பி வரைக்கும் நாட்டில் உள்ள அனைத்து மக்கள் பிரதிநிதிக்குமான பிரத்யேக சமூக வலைதளம் நோ your leaders. நீங்கள் உங்கள் மக்கள் பிரதிநிதி என்ன பண்ணுறாங்க, அவங்களோட பணிவிவரங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க, ஒரே இடத்துல தெரிஞ்சுக்க இந்தியாவிலே வந்து அனைத்து மக்கள் பிரதிநிதிக்குமான எக்ஸ்க்ளூசிவ் யூனிஃபைட் பிளாட்ஃபார்ம்னா first and only start up நம்மளோடது no your leaders.
இப்போ உங்களுடைய இந்த நோ your லீடர்ஸோட டார்கெட் ஆடியன்ஸ் அப்படின்னா யார்?
ஒரு மக்கள் பிரதிநிதியை பற்றி நெகட்டிவாகவே செய்தி வருதுன்னு வச்சுங்களேன், அதை பார்க்குற அந்த மக்கள் பிரதிநிதி நம்ம இவங்களுக்கு எது பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை, இப்படி தான் திட்டிட்டு போகிறாங்க, வாத்தியார் வார்டனாலே அடிப்பாங்க, அந்த மாதிரி ஆகி போடுது இல்லையா? அது நெகட்டிவாக நேரடி நம்மளை தான் பாதிக்கும். ஒரு மக்கள் பிரதிநிதி பணி செய்கிறாரு, அவர் வந்து அதுக்கு நம்ம அப்ரிஷியேட் பண்ணல வச்சுங்களேன், அவருக்கு என்ன ஆகும், ஒரு ஸ்டேஜில் இவங்க என்ன பண்ணாலும் இப்படி தான் இருக்கும், அதுக்கு நம்ம எதுக்கு பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட்டு பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரி ஒரு அவங்க ஒரு கீழே புல் பண்ணுற மாதிரி ஆகிடும் இல்லையா? ஸோ அப்படி இல்லாமல் அவங்களோட பணிவுகளை மட்டும் ஆவணப்படுத்துகிற மாதிரி அவங்களோட பாசிட்டிவிட்டி மட்டும் பார்க்கணும். நெகட்டிவ் இருக்கு, அவங்க சொல்லி நெகட்டிவ் இருக்குமோ நிச்சயம் நெகட்டிவ் இருக்கும். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் அவங்க பண்ணுற வேலைகளை நான் பார்க்கணும், இதை பார்த்துட்டு நான் முடிவெடுக்கணும், இவருக்கு ஓட்டு போடலாமா வேண்டாமா நான் முடிவெடுக்கணும் அப்படின்னா நோ your leaders உங்களுக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும்.
அப்படி பார்க்கையில மக்கள் வெறும் பாசிட்டிவான சைடு மட்டுமே பார்க்க முடியாது. ஸோ நெகட்டிவான அவங்களுக்குமே தானே ஒரு ஒரு ஃபீட்பேக் இருக்கும், அவங்களுக்கு ஒரு சஜஷன்ஸ் இருக்கலாம், இல்லை ஒரு ஒப்பீனியன் இருக்கணும். இந்த திட்டம் வந்து சரியாக செய்யப்படலை, இல்லைன்னா செயல்படுத்தப்படலைன்ட்டு. ஸோ அப்போ அவங்க வைக்கிற அந்த விமர்சனம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களோட அந்த மொபைல் ஆப்பில் இருக்கா?
Thank you for this question Karthik. நிச்சயமா இருக்கு. இது ஒன் வே ரோடு இல்லை. அதாவது என்னன்னா, மக்கள் பிரதிநிதி அவங்களோட பணிகளை ஆவணப்படுத்துவாங்க, பொதுமக்கள் வந்து பார்த்துட்டு போயிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி கிடையாது. நிச்சயமா டூ வே. அதாவது அவங்களும் அவங்களோட கருத்துக்களை சொல்லலாம். எப்படின்னா, உங்க ஏரியால ஒரு பொது பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க அந்த இடத்துல கம்ப்ளைண்டா ரெஜிஸ்டர் பண்ணலாம், உரிய மக்கள் பிரதிநிதிக்கு போய் சேரும். இப்போ வழக்கமா எப்படின்னா, சோஷியல் மீடியாவில் இருக்கவங்களுக்கு வந்து அந்த பேஜை ஃபாலோ பண்ணாவோ இல்லை அவர் ஃபோன் நம்பர் தெரிஞ்சாலும் மட்டும்தான் நீங்க வந்து அந்த கம்ப்ளைண்ட் அனுப்ப முடியும். இங்கே அப்படி கிடையாது. உங்களுக்கு மக்கள் பிரதி யாரும் தெரியாம இருக்கலாம். நீங்க உங்களோட லாகின் பண்ணும்போது யாருக்கு இது போய் சேரணுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக செட் ஆயிருக்கும். உங்களோட உங்கள் மக்கள் பிரதிநிதி ஒவ்வொருத்தரும் லோக்கல் பாடியிலேருந்து எல்லாரும் எம்எல்ஏ எம்பிலேருந்து எல்லாரும் கரெக்டாக மேப்பிங் ஆயிருப்பாங்க. அவங்களுக்கு உங்களோட கம்பெனி நேச்சுரலாக போய் சேரும். ஸோ அந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம், எத்தனை பேருக்கு அவங்க எத்தனை மனு மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம், அவங்க ரேட்டிங் போடலாம். ஸோ இப்போ என்ன ஆகுன்னா, ஒருத்தர் ஒரு மனு கொண்டு வந்து கொடுக்குறாரு, அதை வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மனுவுக்கு ஒரு நன்றி சொல்லி ஒரு தனியாக வந்து போடலாம். சோஷியல் மீடியா என்னது, போஸ்ட் போடுறாங்க, கம்ப்ளைண்ட் வருது, ரிசால்வ் பண்ணுறாங்க, அதோட போயிடுது இல்லையா? நோ இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, thank you நோட்னு ஒன்று தனியாக ஒன்று வச்சிருக்கோம். எப்படின்னா, ஒரு மனு ஒரு நடவடிக்கை எடுக்கிறாரு ஒரு லீடர் அப்படின்னா, இந்த பயனாளர் என்ன பண்ணுவார்னா, இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் போட்டேன், தலைவர் இந்த ஒரு மக்கள் பிரதிநிதி வந்து ரெடி பண்ணாரு, ரொம்ப நன்றின்னு ஒரு போஸ்ட் போடுவார் தனியா. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தலைவரோட பணி விவரங்கள் வந்து நீங்க தனியா பாக்குறத விடவும் இந்த நன்றி விவரங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஓ இத்தனை வேலை பண்ணியிருக்காரா இவரு அப்படின்ற மாதிரி.
ஸோ இப்படி பார்க்கல இது வந்து மக்கள் அந்த தங்களுடைய லீடர்ஸை அவங்களுடைய பணிகளை வந்து ரிவ்யூ பண்ணுறது மட்டும்தான் நோக்கமா, இல்லை வந்து எலெக்ஷனை மையப்படுத்தி எலெக்ஷன்ஸில் இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகிறதுன்றத கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு க்ளூவா இல்லாட்டினா ஒரு வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்காக இந்த அப்ளிகேஷன்ஸ் இருக்க போதா?
கார்த்திக், நான் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன். நாங்கள் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி கிடையாது. நாங்கள் வந்து எலெக்ஷனுக்காக ஒர்க் பண்ணுற ஸ்ட்ராட்டஜிஸ் கம்பெனிஸும் கிடையாது. We are post election strategy company எங்களை சொல்லி என்ன சொல்லலாம். எப்படின்னா, எலெக்ஷன் முடிச்சு ஜெயிச்சு வர்றாங்க இல்லைங்களா, அக்ராஸ் பார்ட்டிஸ், நீ எந்த பார்ட்டியில் வேணாலும் தே- தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம், சுயேட்சையாக கூட நீ ஜெயிச்சிருக்கலாம். எங்களுக்கு உங்கள் கட்சி முக்கியம் இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு முக்கியம் இல்லை. பொதுமக்களுக்கு நீங்கள் பண்ண பணிகளை கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்கள் வேலை. ஸோ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எங்கள் வேலையை ஆரம்பிக்கும். ஸோ அஞ்சு வருஷத்துல நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் பார்க்கணும். நான் அந்த பஞ்சாயத்தில் இருக்கேன், என்னோட எம்எல்ஏ என்ன பண்ணாருன்னு பார்க்கணும், என் எம்பி எத்தனை வாட்டி என் தொகுதி என் பஞ்சாயத்துக்கு வந்தாருன்னா அதை பார்க்கணும் அப்படின்னா வந்து நோ லீடர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த மக்கள் பணி விவரங்களை வந்து அந்த கட்சி எம்எல்ஏவோ எம்பிஓ அவங்களே ஃபீட் பண்ணுவாங்களா, இல்லை வந்து அவங்களுக்காக நீங்கள் ஃபீட் பண்ணுவீங்களா?
நாங்கள் ஒரு யூனிஃபார்மிட்டி மெயின்டைன் பண்ணுறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, இப்போதைக்கு நாங்களே அந்த நியூஸ் எல்லாம் நாங்களே டாக்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். சரி, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ இருக்காங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கும் தனித்தனியாக ஒரு ஐடி கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு நீங்களே நியூஸ் போட்டுருன்னு சொன்னாங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபார்மேட் யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் தண்ணியில் பேசுவாங்க, ஃபர்ஸ்ட் பர்சன் நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து அவங்கள பற்றி பேசும்போது ப்ளூரலில் பேசுவாங்க. ஒரு யூனிஃபார்மிட்டி இருக்காது, கொச்ச கொச்சன்னு இருக்கும், ஒரு மாதிரி அது ரீடபிலிட்டியாக இருக்காது. அந்த ஒரே காரணத்துக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, நாங்கள் நியூஸ் வாங்கி எங்களோட வாட்ஸ்அப் சேனலில் அவங்க டெய்லி நியூஸ் அனுப்பிச்சிருவாங்க. நாங்கள் அதுலேருந்து தனியாக நாங்கள் ஸ்டாஃப் போட்டு அந்த நியூஸ் எடுத்து நாங்கள் டாக்குமெண்ட் பண்ணுறோம்.
ஓகே, உங்களோட அப்ளிகேஷனை வந்து ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ அவங்க வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இதை யூஸ் பண்ணுறதுனாலேயே அவங்களுக்கு சக்ஸஸ் கிடச்சிருமா?
கார்த்திக், ஒரு ஒரு நடைமுறை உதாரணத்தோடு நான் சொல்கிறேன். ஒரு கோயம்புத்தூரில் வந்து ஓடந்துறைன்னு ஒரு பஞ்சாயத்து இருக்குது. அதில் வந்து ஒரு ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருந்தார். அவரும் அவங்க மனைவியும் சேர்ந்து ஒரு இருபது வருஷமாக தொடர்ச்சியாக வந்து பஞ்சாயத்து தலைவராக இருந்தாங்க. அவர் சொந்த காசில் வந்து ஒரு எட்நூறு வீடு கட்டி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நல்ல வேலைகள் பண்ணார். ஆனால் யூஸ்வலாக நேம்ஸ் எடுக்கக்கூடாது, ஆனால் இது ஒரு நல்ல உதாரணம். அந்த ஒரு காரணத்துக்கு எக்ஸப்ஷன் எடுத்துக்கிறேன். நான் அப்துல் கலாம் ஐயா க குடியரசுத் தலைவர் இருக்கும்போது அவர் வந்து சிறந்த ஊராட்சிக்கான விருது நேரடியாக கூப்பிட்டு வாங்கினார். அந்த அளவுக்கு பெருது ரொம்ப பிரமாதமாக பண்ணார். அடுத்த எலெக்ஷன் அவர் தோத்து போயிட்டார். ஏன்னா அந்த எலெக்ஷன்ஸ் வந்து பல காரணங்களால் தீர்மானிக்கப்படும், என்ன வேணாலும் நடந்துக்கலாம் அந்த இடத்துல. ஸோ நாங்கள் வந்து எலெக்ஷனுக்காக ஒர்க் பண்ணுற கம்பெனிஸ் கிடையாது. நோ your leaders நீங்கள் டாக்குமெண்ட் பண்ணுறதுல என்ன ஒரு விஷயம் ஈஸியாக கிடைக்கணும் உங்களுக்குன்னா, பொதுமக்களுக்கு உங்களோட பணி விவரங்கள் சிந்தாமல் சதறாமல் ஒரே இடத்துல கிடைக்கும். நீங்கள் பண்ணியிருக்கிறத பார்த்து, நீங்கள் செஞ்சிருக்க வேலைகளை பார்த்து அவங்க முடிவெடுக்கிறதுக்கு அவங்களுக்கு சுலபமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் இது இல்லை, ஒரு பங்க பக்கத்தில் இருக்க எம்எல்ஏ ஒருத்தர் இருக்காரு, பக்கத்து தொகுதி எம்எல்ஏ இருக்காரு, எம்பி இருக்காரு, நீங்கள் இல்லை அப்படின்னா எங்கள் ஆப்குள்ள வந்து பார்க்குறவங்க செக் பண்ணி பார்க்கும்போது இவர் இல்லை, இவர் பெருசாக பண்ணலையாட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் டோன் வந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காகவாவது குறைஞ்சபட்சம் அவங்க இருக்கணும்.
அப்போ இதை வந்து ஒரு லிங்க்டின் மாதிரி எடுத்துக்கலாமா? ஏன்னா லிங்க்டின் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிஇஓ, ஒரு சிடிஓ யாராக இருந்தாலும் அவங்க ஒரு ப்ரொஃபைலை மெயின்டைன் பண்ணணும். இன்றைக்கி எந்த ஒரு கம்பெனியோட தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க, இல்லாட்டினா தலைமை பொறுப்புக்கு போகணும்னு விரும்புகிற ஆட்கள், இல்லாட்டினா the most professionals எல்லாருமே லிங்க்டின்ல ஒரு ப்ரொஃபைல் ஒன்று க்ரியேட் பண்ணி அந்த ப்ரொஃபைலில் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னமும் சொல்லப்போனால் இது வந்து அவங்களோட ஒரு பயோடேட்டா மாதிரி ஆகிடுது. அந்த பயோடேட்டாவை வச்சு தான் வேல்யூ பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் லிங்க்டின்ல பயோடேட்டா கீழே தானே அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் நெட்ஒர்க்கில் இருக்கவங்கள Reviews பண்ணுறாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, இதெல்லாமே இருக்குது.
Connections.
ஸோ அந்த மாதிரி பாலிட்டிக்ஸுக்குள்ள பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு லிங்க்டின் ரேங்கிங் மாதிரி எடுத்துக்கலாமா?
We are actually kind of LinkedIn exclusively for elected representatives. Know Your Leaders is India's first and only exclusive unified platform. நான் திரும்ப சொல்கிறேன், India's first exclusive unified platform. Elected representative வந்து அவங்களோட தொகுதி மக்களுக்கு நேரடியாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய லிங்க்டின் பிளாட்ஃபார்ம். பொதுமக்களையும் அந்தந்த வாக்கு அந்தந்த பகுதி வாக்காளர்களையும் அந்த மக்கள் பிரதிநிதி நேரடியாக இணைக்கிற லிங்க்டின் மாதிரியான தளம் தான் நோ your leaders.
எலெக்ஷன்னாலே பயங்கரமாக பணம் புழக்கம் இருக்கிற ஒரு விஷயம். எலெக்ஷன் கமிஷன் ஒரு இண்டிவிஜுவல் கேண்டிடேட்டுக்கு நாற்பது லட்சம் வரைக்கும் செலவு பண்ணலான்ற அவங்களே சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய அந்த ஆப்பை யூஸ் பண்ணி ஒருத்தர் தன்னை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான வழி இருக்கா? அப்படி ப்ரொமோட் பண்ணுறதுன்றது உண்மையாக இல்லாமல் போச்சு அப்படின்னா உங்களுடைய நோக்கம் திசை மாதிரி போகுது. அது அதாவது மக்களுக்கு நல்லது கிடைக்கிறதுக்கு பதிலாக ஒரு பொய்யான செய்தியை இல்லாட்டினா ஒரு பொய்யான தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த ஆப் வந்து உதவிடாதா?
நோ you leaders வந்து ஒரு பிளாட்ஃபார்ம். இங்கே மக்கள் பிரதிநிதிகள் அவங்க பண்ணுற பணி விவரங்களை வந்து இங்கே ஆவணப்படுத்திக்கலாம். அதை வேலிடேட் பண்ணுறதோ இல்லை அதை அப்ரூவ் பண்ணுற இடத்துலையும் நாங்கள் இல்லை. அவருடைய எம்எல்ஏ வந்து நாங்கள் இடத்த ஒரு பாலம் கட்டணும்னு சொல்லி ஒரு ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம், தவறான தகவல் தராருன்னா நாங்கள் போஸ்ட் பண்ணாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய வாக்காளர் என்ன பண்ணுவார்னா இது தவறான தகவல் அங்கேயே எடுத்து போஸ்ட் போடுவார். ஸோ அந்த தவறான தகவலை பரப்புன அந்த எம்எல்ஏவுக்கு நல்ல பேரை விடவும் கெட்ட பேர் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா அந்த இது வேலிடேட் பண்ண போகிற அந்தந்த பகுதி வாக்காளர்கள் தான். சோஷியல் மீடியா மாதிரி உங்களுக்கு ஃபேஸ்புக் மாதிரியோ இல்லை வாட்ஸ்அப் மாதிரியோ அது வந்து ஒரு டூ ஜென்ரிக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடையாது. உங்கள் வெரிஃபை பண்ணக்கூடியவங்க இங்கே இருக்கக்கூடியவங்க உங்களோட இந்த பயனாளர்கள் யாருன்னா நேரடியாக உங்கள் தொகுதியை சேர்ந்தவங்க. ஒரு ஒரு ஊரக பகுதியில் நீங்கள் ஒரு வேலை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பண்ணாத வேலையை நீங்கள் பண்ணதா காமிக்க முடியாது. அங்கே அதை வெரிஃபை பண்ணுறதுக்கும் அதை வேலிடேட் பண்ணுறதுக்கும் அவங்க ரெடியாக இருப்பாங்க. இது உங்களுக்கு நூறு சதவீதம் நெகட்டிவாக தான் போகும்.
இப்போ வந்து லீடர்ஸ் எடுத்துப்போம். அவங்க ஏன் உங்களுடைய ஆப்பை யூஸ் பண்ணணும்? ஏன்னா அவங்க ஏற்கனவே எதனா சோசியல் நெட்ஒர்க்கில் பிளாட்ஃபார்மில் அவங்க அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கத்தான் செய்யும். அதுக்கு ஒரு டீம்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் உங்களுடைய ஆப்பை யூஸ் பண்ணணும்?
இந்தியாவில் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி முப்பத்தி ரெண்டு லட்சம் மக்கள் பிரதிநிதி இருக்காங்க. இப்போ என் எம்எல்ஏ என்ன பண்ணார் ஏது பண்ணார்னு ஃபாலோ பண்ணால் நீங்கள் இந்த முப்பத்தி ரெண்டு லட்சம் மக்கள் பிரதிநிதிகளில் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் போய் நீங்கள் தேடி பார்க்கணும். இதில் சப்ஜெக்ட் டு அதில் ஒரிஜினல் அக்கௌண்ட்டாக டூப்ளிகேட்டாக நீங்கள் செக் பண்ணுற அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் எங்களுது எப்படின்னா எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ் மட்டும்தான் இங்கே இருப்பாங்க. ஃபேக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணவே முடியாது. நாளைக்கு யாராவது வந்து செக் பண்ணணும், உங்களோட ஃபேஸ்புக் பேஜில் போய் இல்லைனா வந்து வாட்ஸ்அப்லேயே த்ரெட்லேயே போய் செக் பண்ணாங்கன்னா இத்தனை லட்சம் பேரோட ஃபேஸ்புக்கில் முதல்ல கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அப்படியே செக் பண்ணாலும் அதில் நெகட்டிவிட்டி நிறைய இருக்கும். இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து அவங்களோட பணி விவரங்கள் இருக்கும். நூறு சதவீதம் நீங்கள் பண்ண பணி விவரங்கள் தேதி வாரியாக நீங்கள் என்ன திட்டத்தின் கீழே பண்ணியிருக்கீங்க, எந்த ஏரியாவுக்கு பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் நீங்கள் தரவாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். ப்ரிசைஸான உங்களோட பணி விவரங்களை மட்டும் பொதுமக்கள் தெரிய வரணும். உங்களோட தனிப்பட்ட செய்தி, கட்சி செய்தி இதெல்லாம் உங்களோட சோஷியல் மீடியாவில் வரும். இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் சோஷியல் மீடியா போனீங்கன்னா அவர் கல்யாணம் போட்டிருப்பாரு, பையனோட கல்யாணம், பொண்ணோட கல்யாணம், இல்லை கட்சி தலைமை நாங்கள் இன்னைக்கு மீட் பண்ணோம், மாவட்ட செயலருக்கு பிறந்த நாள் மாலை போட்டோம், இதெல்லாம் வரும். அதில் என்ன ஆகும்னா உங்களோட பணி விவரங்கள் டைல்யூட் ஆகிடும். இங்கே அப்படி கிடையாது. பணி விவரங்கள் மட்டும் இருக்கிறதுனால நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்கிறத அவங்க ஃபாலோ பண்ணது ரொம்ப சுலபமாக இருக்கும் பொதுமக்களுக்கு.
ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி அப்படின்னாலே அல்டிமேட்டாக ஒரு இன்வெஸ்டருக்கு அந்த கம்பெனியோட ரெவென்யூ மாடல் என்ன அப்படின்னு தெரியும். ஸோ உங்களுடைய ரெவென்யூ மாடல் என்ன?
எஸ், சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும் கார்த்திக். நாங்கள் இது ஒரு சோஷியல் காஸ்க்காக பண்ணாலும் ரெவன்யூ இருந்தால் நம்ம அதை ரன் பண்ண முடியல. அஃப்கோர்ஸ் எஸ், எங்களுக்கு ரெண்டு வகையில் ரெவன்யூ இருக்குது. ரெண்டாவது மெத்தட் நான் சொல்லிடுறேன், ஹைப்பர் லோக்கல் ஆட்ஸ். நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி பஞ்சாயத்து வார்டு லெவலுக்கு வந்து நம்மள்ட்ட வந்து நம்ம பிரித்து வச்சிருக்கோம். தமிழ்நாட்டை வந்து மொத்தம் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி பஞ்சாயத்து இருக்குது, பன்னெண்டாயிரத்தி எட்நூறு சொச்சம் அர்பன் வார்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி தனித்தனியாக லோ ஹைப்பர் லோக்கல் லெவலில் பிரித்து வச்சிருக்கோம். அங்கங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய பிராண்ட்ஸ் வந்து இதில் விளம்பரம் கொடுக்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்க பண்ணலாம். தமிழ்நாடு முழுக்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பண்ண தேவையில்லை. நம்ம ஒரு சின்ன ஒரு வார்டில் மட்டும் தான் இருக்கும், ஒரு பத்து வார்டு மட்டும் தான். மதுரை மாநகராட்சியில் இந்த பத்து வார்டு தான் எங்கள் டார்கெட் கஸ்டமர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க நம்மள்ட்ட வந்து விளம்பரம் கொடுத்து அதுக்கு மாதிரி காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். தமிழ்நாடு முழுக்க நம்ம இதை பண்ணலாம். அந்த ஹைப்பர் லோக்கல் ஆட்ஸ் ரெவன்யூ தான் நம்மளோட primary source of revenue. One more revenue source is that இந்த லீடர்ஸ் இருக்காங்க சொன்ன இல்லைங்களா, தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு பஞ்சாயத்து தலைவர்கள் இருக்காங்க, பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தெட்டு அர்பன் வார்டு கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ, பதினெட்டு ராஜ்யசபா எம்பி, முப்பத்தி மூணு லோக்சபா எம்பி இருக்காங்க. இவங்களோட நியூஸ் எல்லாம் டாக்குமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு மாசத்துக்கு இவ்வளவு நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ அவங்க நியூஸ் எங்கள்கிட்ட கொடுத்து நாங்கள் டாக்குமெண்ட் பண்ணுறதுக்கு மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் பேஸில் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம். அந்த அமௌண்ட் எங்களோட ரெவன்யூ சோர்ஸ். இந்த ரெண்டு வகையில் எங்களுக்கு வந்து ரெவன்யூ சோர்ஸ் இருக்குது. ஒன்று லீடருங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீ, இன்னொன்று வந்து ஹைப்பர் லோக்கல் ஆட்ஸ். அஃப்கோர்ஸ் இப்போ எலெக்ஷன் வர போகிறதுனால எலெக்ஷன் பேஸ்டு டார்கெட் ஆட்ஸும் நாங்கள் கொஞ்சம் பண்ணுவோம். அதுவும் எங்களுக்கு ஒரு முக்கியமான ரெவன்யூ சோர்ஸாக இருக்கும். பட் அது ஆன் அண்ட் ஆஃப் தானே, எலெக்ஷன் பீரியட் மட்டும் தான் அது கொஞ்சம் பிரைமரியாக இருக்கும். மற்றபடி எங்களுக்கு ஹைப்பர் லோக்கல் ஆட்ஸ் தான் எங்களோட பிரைமரி டார்கெட்.
ஸோ அப்படி பார்த்தா இதோட ப்ரைஸிங் மாடல் என்னவா இருக்கும்? ஏன்னா இது நீங்கள் சொல்கிறத பார்த்தா எக்ஸ்பென்சிவாக இருக்குமோ அப்படின்னு தோணுது.
கார்த்திக், இல்லை கார்த்திக், நான் நம்பரே சொல்லிடுறேன், ஆக்சுவல் நம்பரே சொல்லிடுறேன். நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி பஞ்சாயத்து லெவல் பிரசிடென்ட்ஸ்லேருந்து நாங்கள் அதை ஆரம்பிக்கிறோம். ஸோ நாங்கள் பெரிய மாடலாக அதை பண்ண முடியாது. ஆக்சுவல் ஸ்பீக்கிங் ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் சார்ஜ். சில பேர் வந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தாங்க எம்எல்ஏஸ், அஞ்சு வருஷத்துக்கு நியூஸ் எங்களுக்கு டாக்குமெண்ட் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா அறுபது மாதம் வரும், அதுக்கான சார்ஜஸ். இல்லை இல்லை லாஸ்ட் ரெண்டு வருஷம் நியூஸ் மட்டும் போட்டிங்கன்னா போகணும்னு நினச்சாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ்க்கான சார்ஜஸ். ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். எத்தனை மாதத்துக்கு நியூஸ் போடணும், எத்தனை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நியூஸ் போடணுமாங்க அந்தந்த லீடர்ஸ் முடிவு பண்ணிக்கலாம். So this is the charges actually.
இப்போது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் உங்களால் இர எல்லா வார்டுகளையும் எல்லா கவுன்சிலர்ஸ்லையும் அதுக்கடுத்து எல்லா எம்எல்சி எம்பிஸ் எல்லாத்தையும் அகாமடேட் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம் இல்லையா? இதை நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணலான்ற ஐடியா இருக்கீங்க? உங்களுக்கு எதுவும் ஃப்ரான்ச்சைஸ் மாடல் அது மாதிரி எதுவும் இருக்கா?
இது இந்த இரநூத்தி முப்பத்தொரு ஒரு ஃப்ரான்ச்சைசி மாதிரி கொடுக்கும். எங்களால் போய் எல்லாரும் ரீச் பண்ண முடியாது, அதுக்கான நேரமும் இல்லை. மூணு மாதம் எலெக்ஷன், மூணு நாலு மாதம் எலெக்ஷன் வச்சுட்டு நாங்கள் போய் ரீச் பண்ணிட்டு இருந்தால் அது மாசக்கணக்கான வேலை. So we are open to franchisee model. So ஒருத்தர் ஒரு நீங்கள் இப்போ மதுரை தொகுதி எடுக்கிறீங்கன்னா, மதுரையில் அஞ்சு தொகுதி ஆறு தொகுதி இருக்குன்னா, அது ஏதாவது ஒரு தொகுதி கார்த்திக் எடுக்கிறாரு அப்படின்னா எங்களுக்கு ஃப்ரான்ச்சைசி ஃபீ பண்ணிட்டுனா அந்த தொகுதியை உங்களுக்கு கொடுத்துருவோம். நாங்கள் யாரையும் அதில் ஆன்போர்ட் பண்ண மாட்டோம். அந்த தொகுதியில் அந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்குமான என்ன ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணீங்களோ அது உங்களுக்கு எங்களுக்குமான ஷேர் பேசிஸ்.
ஓகே, அப்போ இந்த ஃப்ரான்ச்சைஸில் ஆட் பண்ணுறதுக்கு நம்ம பணத்தோட்டம் சேனலில் வந்து ஒரு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருவோம். அந்த கூகுள் ஃபார்மில் இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஸ்டார்ட் அப்பாக ஆரம்பிச்சிட்டிங்க, ஸோ கொண்டு போய்கிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து இந்த ஃப்ரான்ச்சைஸ் மாடலில் உங்களுக்கு ஒரு ரெவன்யூ வருது. இதை தாண்டி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ரைஸ் பண்ணுற ஐடியா எதுவும் இருக்கா?
எஸ் கார்த்திக், நம்ம தமிழ்நாட்டில் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஃப்ரான்ச்சைஸ் மாடல் எதிர்பார்க்கல. இது இந்தியா முழுக்க போகிறது பெரிய கான்செப்ட். இந்தியா முழுக்க கொண்டு போகணும்னா நிச்சயமாக கே இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம எதிர்பார்க்குறோம். அதுக்கான ஆப்ஷன்ஸை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு தான் இருக்கோம் நிச்சயமாக.
இவ்வளோ நேரம் பேசுனதை வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கே வரேன். லிங்க்டின்ல நான் ஒரு சிஇஓவை ரெக்ரூட் பண்ணுறேன் ஆஸ் அ பிஸ்னஸ் ஓனராக அப்படின்னா, அந்த சிஇஓட லிங்க்டின் ப்ரொஃபைலில் ஒரு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்றத நான் ரிவ்யூ பண்ணுவேன். அதே மாதிரி அவங்களுடைய நெட்ஒர்க்கில் அவங்கள பற்றி என்ன பேசியிருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே ரிவ்யூ பண்ணுவேன். ரிவ்யூ பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து அவரை இன்டர்வியூ பண்ணுவேன். ஸோ அதுக்கு அடுத்து நான் ஆ ஓகே எனக்கு கன்வின்சிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணுவேன். இப்போது அதே உங்களோட அப்ளிகேஷனில் நான் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ஆஸ் அ ஓட்டர் காமன் மேனாக நீங்கள் இந்த அப்ளிகேஷன்ஸில் எவ்வளவு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கீங்க, என்னென்ன ஒர்க்கெல்லாம் உங்களுடைய ஏரியாவில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நான் வேல்யூ பண்ண முடியுது. வேல்யூ பண்ணிவிட்டு சரி ஓகே இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்க சொல்கிறது உண்மை, அதாவது கிராஸ் செக் பண்ணுறது மாதிரி ஐஎம்டிபி ரேட்டிங் மாதிரி ஒரு ரேட்டிங் ஆப்பாகவும் கூட இதை நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி பார்க்கையில் இப்படியான ஒரு ஆப் வந்து இந்த சொசைட்டிக்கு அவசியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு என்ன சொல்கிறது, மக்கள் பிரதிநிதியை நம்ம வேலிடேட் பண்ணுறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இது வரைக்கும் இல்லை. எந்த ஒரு அப்ளிகேஷன்ஸ் எதுவுமே இல்லாமல் இருந்தது. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு அப்ளிகேஷன்ஸ் வருது. மேபி பிகினிங்கில் வந்து கூட குறைய எதுவும் இருக்கலாம். ஆனால் எந்த அப்ளிகேஷனுமே எடுத்தோன்னே தான் பர்ஃபெக்டாக வர்றதில்லை. ஸோ உங்களுடைய அப்ளிகேஷனையும் நாங்கள் யூஸ் பண்ணி பார்க்குறோம். யூஸ் பண்ணி பார்க்கும்போது அதில் இருக்கிற ப்ளஸ் அண்ட் மைனஸை நீங்களுமே அப்டேட் பண்ணிக்கிட்டு நிறைய புது அப்டேட்ஸை கொண்டு வருவீங்க. ஸோ அப்படி கொண்டு வரும்போது அது வந்து நிச்சயமாக இந்த சொசைட்டிக்கு ஒரு நல்ல லீடர்ஸை கொண்டு வர்ற ஒரு ஃபில்டராக இருக்கும். ஏன்னா இப்படியான ஒரு ஃபில்டர் தான் இன்னைக்கு நம்ம மக்களுக்கு தேவை. ஸோ இதை வந்து பத்திரிகைகளுமே ஏன் அவங்க விளம்பரப்படுத்தும் போதும் கூட அதை ஒரு ஹைலைட் பண்ணி சொல்லலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு படத்தை மார்க்கெட் பண்ணும்போது ஐஎம்டிபியில் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங்ஸோட அந்த படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதுக்கு வேல்யூ கூடுது. ஸோ அதே மாதிரி உங்களுடைய ஆப்பை சொல்லி அந்த ஆப்பில் எங்களுடைய ரேட்டிங் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நாங்கள் இவ்வளோ வேலைகள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாக அது வந்து ஒரு இம்பேக்டை கொண்டு வரும் அப்படின்றது என்னோட ஆழமான நம்பிக்கை. இப்போ இந்த சந்திப்பும் அண்ட் உங்களுடைய மொபைல் ஆப் பற்றி நீங்கள் சொன்ன விவரத்தையும் வச்சுக்கிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதில் உங்களுடைய கன்க்ளூஷன் ஸ்டேட்மெண்ட் என்ன?
பத்து தெருவிளக்கு இருக்க ஒரு தெருவில் வந்து ஒரு விளக்கு எரியலன்னு வச்சுங்களேன், அந்த ஒரு விளக்கு எரியாததுக்காக அந்த அந்த மக்கள் பிரதிநிதியோ அந்த அதிகாரியும் நம்ம திட்டிட்டு இருப்போம். எரியிற ஒன்பது விளக்கை பற்றி நம்மளுக்கு அக்கறை கிடையாது. ஆனால் அந்த ஒன்பது விளக்குக்கு நன்றி சொல்லிட்டு சார் இந்த ஒரு இது பிரச்சனை இருக்குது அப்படின்னு அவருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணால் அவருக்கும் சந்தோஷம், மக்கள் கவனிக்கிறாங்க, நம்மளுக்கு செக் பாயிண்ட் இருக்குது, நம்மளா பண்ணிட்டு போய் யாருமே கவனிக்காம எதுவுமே நடக்காம கவனிக்காம இருக்காங்கன்ற மாதிரி இல்லாமல் பொதுமக்கள் கவனிக்கிறாங்க, நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு கர்டசி கொடுக்குறாங்க அப்படின்ற போது அவங்களுக்கு ஒரு சின்ன உந்துதலாக இருக்கும். அதை வந்து நோய் லீடர்ஸ் உங்களுக்கு பண்ணும். தவறாமல் அனைவரும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு பொதுமக்களுக்கான எப்பொழுதுமே ஃப்ரீ தானே, பொதுமக்கள் யூஸ் பண்ணி உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்கிறது எங்களோட நம்பிக்கை.
நிச்சயமாக இது வந்து எங்களுடைய லீடரை நாங்கள் வேலிடேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும், அதை வந்து அந்த லீடர்ஸ் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நேரடியாக புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழியாகவும் இருக்கும் அப்படின்றது எனக்கு நல்லா புரியுது. ஸோ இந்த சந்திப்பில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ஐடியாவை நம்மளுடைய பணத்தோட்டம் சேனலில் எடுத்து வைத்ததற்காக மிக்க நன்றி. உங்களுடைய இந்த ஆப் வந்து இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பணத்தோட்டம் குழுவிற்கும் கார்த்திக் ரொம்ப நன்றி.
<laughs> Thank you thank you.
Thank you thank you so much Karthik, thank you so much.